அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மீண்டும் எழுந்துள்ளது. நாளை காலை சட்டசபை கூட உள்ள நிலையில் தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல்பாடுகள் மிக மோசமான நிலைமைக்கு வந்ததற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் என்று அவரது நம்பிக்கைக்குரிய நபராக இருந்த ஆர் பி உதயகுமார் அவர்கள் கூறியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எப்பொழுதுமே அதிமுக தனி நபருக்காக செயல்படாது, ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களின் நலனுக்காகவும் தமிழக மக்களின் நலனுக்காகவும் மட்டும்தான் அதிமுக செயல்படும். ஆனால் இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு அதிமுக போட்டியிடாததும் புறக்கணித்ததற்கு மிக முக்கியமான காரணமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் நம்பிக்கை இல்லாமல் இருந்ததுதான். குறிப்பாக பணத்தை செலவிட தயங்கியதன் காரணமாகவும் வேலைகளை முழுமையாக அதிமுகவின் நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்காமல் இருப்பதும் இதற்கு மிக முக்கியமான காரணம் என்றும் கூறப்படுகிறது. நாளை காலை செங்கோட்டையன் அவர்கள் துணைத் தலைவர் இருக்கையில் அமர்வார் என்றும் தலைவராக ஆர் பி உதயகுமார் அவர்கள் அந்த இருக்கையில் அமர்வார் என்றும் சில விவாதங்களும் பேசப்பட்டு வருகிறது. இது உண்மையில் நடக்குமா என்பது நாளை காலை தான் தெரிய வரும். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடிய அணியில் ஆர் பி உதயகுமார் அவர்களது பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த அளவிற்கு ஒட்டுமொத்த அதிமுகவும் எதிர்ப்பு தான் தற்பொழுது அவரது முன்னால் இருக்கிறது. நேற்று கூட சசிகலா அவர்கள் கூறியிருந்தார், எடப்பாடி தான் அதிமுகவை உருவாக்கியது போல் அவர் பேசுவது நியாயம் கிடையாது, உருவாக்கியது வேறொரு மனிதர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆனால் தற்பொழுது அதனை அழிக்கக்கூடிய சக்தியாகத்தான் எடப்பாடி இருக்கிறார் என்றும் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் இதை மீண்டும் பலப்படுத்த முடியும் என்றும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். சசிகலா அவர்கள் கூறியதற்கு ஆதரவாக ஆர் பி உதயகுமார் அவர்கள் செயல்படுவதாகத்தான் தற்பொழுது செய்திகளும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், சசிகலா அவர்களுக்கு ஆதரவுகளை ஆர் பி உதயகுமார் அவர்கள் வழங்குகிறாரா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களது இடத்தை பிடிக்க வேண்டும் என்று ஆர் பி உதயகுமார் அவர்கள் நினைக்கிறாரா என்பது நாளை காலை தான் தெரிய வரும். நிச்சயமாக அதிமுக மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை.